எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சாம் தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோர் டி வந்து டேரக்ட் ஹிட் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? வீடியோ எல்லாம் பாருங்கள். ஃபோர் டி வந்து டேரக்ட் ஹிட் வாங்கி கொடுத்துருக்கோம். டி நம்பர் ஒன்பது தான் வரும்னு சொல்லியிருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். தெளிவாகவே எழுதியிருக்கேன் வீடியோவில். சரிங்களா? ஜீரோ பன்னெண்டு தொண்ணூறு பன்னெண்டு அப்படின்ற number full winning A B C full winning வாங்கி கொடுத்துருக்கு. ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ தொண்ணூறு பன்னெண்டு இரநூத்தி பத்து ஜீரோ பன்னெண்டு நானூற்றி பன்னெண்டு ஜீரோ அந்த மாதிரி கொடுத்தோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டுன்னு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு எல்லா இடத்துலையும் கொடுத்துருந்தோங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபோர் டி வந்து டேரக்ட் ஹிட் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் ஃபோர் டி நம்ம பாக்ஸில் தான் கொடுத்துருப்போம். ஒரு நம்பர் மாற்றி வந்திருக்கோம். ஃபைவ் டி சிக்ஸ் டி கூட கொடுத்துருப்போம், மாறி தான் வந்திருக்கோம். ஆனால் ஃபோர் டி வந்து டேரக்ட் ஹிட் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பன்னெண்டு ஜீரோ பன்னெண்டு அப்படின்ற நம்பர் கொடுத்துருந்தோம். ஜீரோ பன்னெண்டு இரநூத்தி பத்து நானூற்றி பன்னெண்டு ஜீரோ முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சில் ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு கொடுத்துருந்தோம். ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருங்க. தொண்ணூறு பன்னெண்டு அப்படின்னு தெளிவாகவே நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏப்ரல் மந்தோட, அதாவது ஏப்ரல் மாதத்தோடைய நம்ம எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா பதினாறு வின்னிங். ஏன்னா இன்னையோட எம்சி guessing க்ளோஸ் ஆகுங்க. பதினாறு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மந்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் பதினாலு வின்னிங்கும் மே மாதத்தில் ரெண்டு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுவும் ஃபோர் டி வந்து டேரக்டிட்டு ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு நம்ம சே போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பல ட்ரிப் நம்ம சொல்லிட்டோம். உங்கள்கிட்ட வந்து காசோ பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். நம்ம வீடியோ போகிற அன்றைக்கெலாம் நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மூணு நாளாக வீடியோ போடுறோம், மூணு நாள் ரெண்டு நாள் ஃபுல் வின்னிங், அதில் ஒரு நாள் ஃபோர் டி தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து M C guessing group, machine number guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேர் ஈஸியாக எடுக்க முடியும். டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா?
இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் போட்டதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம ஒன்றாம் நம்பர் அந்த ரெண்டாம் நம்பர் பற்றி சொல்லியிருப்போம். அங்கே ஒன்று ரெண்டு கொடுத்துருப்போம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் சொல்லும்போது டி போர்டு ஒன்பதாம் நம்பர் தான்றதை அடித்து சொல்லியிருப்போம். டி போர்டு ஒன்பது ஒன்பது தாங்க வருது, அதை பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருப்போம். ஃபஸ்ட்டு மேலே டாப் மோஸ்ட் நம்பரில் ஜீரோ பன்னெண்டு எழுதிட்டு இரநூத்தி பத்தும் யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். இரநூத்தி பத்து நம்ம கீழே கொடுத்துருக்கோம், இருந்தாலும் அதை பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ யார் வீடியோ போட்டிங்க, எப்போ போட்டிங்கன்றவங்களுக்குலாம் பாருங்கள், நம்ம guessing வீடியோலேயே நம்ம அது வந்திருக்கு. என்றைக்கெல்லாம் வீடியோ வீடியோ இதை வச்சு தான் போடுறோம், அதில் தான் வின்னிங் வருது. வீடியோ போட முடியாதனால தான் நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வீடியோ போட்டு டேரெக்டாக அதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் பட்டாசாக தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கிடைக்குன்னு சொல்கிறோம். கஷ்டம் உங்களை நான் பெருசாலாம் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கறதில்ல, ஒரு லைக்கு ஒரு ஷேர் தான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதை பண்ணி விடுங்க. அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தாங்க அஞ்சு ஜோடி எடுக்க சொல்கிறோம். டூ டி நம்பர் அஞ்சு ஜோடி, த்ரீ டி நம்பர் அஞ்சு ஜோடி. அது அது வந்து த்ரீ ரிப்பீட்டடாக வர நம்பர். சரிங்களா? பவர்லேயோ இல்லை ஒரே மாதிரி வர நம்பர். ஒரே மாதிரி வர நம்பர் எடுத்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ஜீரோ பன்னெண்டு ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுதான் இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். அதாங்க ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. திரும்ப திரும்ப சொல்கிறோம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்கன்றதாக சொல்கிறோம். எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு ஜோடி நம்பர் எடுங்க. guessing நம் guessing வீடியோ போட்டோம்னா அதை ஃபுல்லாக கேட்டிங்கனாவே ஈஸியாக எடுத்துடலாம். அப்படி போடல அப்படின்னா ஒரு பேர் ரெண்டு பேர் சேர்த்து இதில் எடுங்க. அஞ்சுன்றது ஒரு ஏழு பேராக எடுங்க. கண்டிப்பாக நல்ல வின்னிங் டெய்லியும் தட்டி தூக்கலாம். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். இன்றைக்கி ஃபோர் டி வந்து டேட்டா தட்டி தூக்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் அஞ்சாம் தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் அஞ்சு ஆரம்பித்தது இப்போ மே நாலு இன்னையோட முடியுதுங்க. சரிங்களா? நாளையிலேருந்து வேறு ஒரு குரூப்பில் தான் வரும். எல்லோரும் அதை பார்த்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு அனுப்பியிருக்கோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் தெரியும், இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல். சரிங்களா? கஷ்டமான வேலை இல்லைங்க, ஈஸியான வேலை தான். வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விடுங்க. சரிங்களா? ஏன்னா ஏன் லைக் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, நூறு லைக் தான் வருதுன்னா அந்த நூறு பேத்துக்கு மட்டுமே நம்ம வீடியோ சென்ட் பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் நம்ம சொல்கிறோம். ஆயிரம் பேத்துக்குமே பிடிச்சிருக்குன்னா ஆயிரம் பேருமே லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களாம் சொல்லவே வேண்டிய இல்லைங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ guessing வீடியோ போட்டால், மீண்டும் சொல்கிறேன், guessing வீடியோ போட்டால், நான் guessing வீடியோ போடணும், நீங்கள் லைக் பண்ணி டெய்லியும் என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள், வீடியோ வரும். அப்படி வீடியோ போடும்போது அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவேளை வீடியோ போடல அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய அந்த guessing அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் ரெடி தட்டி தூக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த அதில் நான் சொல்லிட்டேங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஜீரோ பன்னெண்டு கொடுத்துருப்போம். விடுப விடுபட்ட நம்பரில் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமும் கூட. சரிங்களா? ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு கொடுத்துருப்போம். நல்ல ஒரு winning four D mass winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இப்போ ஓவராலாக பார்த்தல ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டி வந்து டேரக்ட் வாங்கி கொடுத்துருக்கோம் தொண்ணூறு பன்னெண்டு. சரிங்களா? ஒன்பது ஜீரோ பன்னெண்டு கொடுத்துருக்கோம். ஜீரோ பன்னெண்டு இரநூத்தி பத்து நானூற்றி பன்னெண்டு ஜீரோ முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கோம். ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். நாலாம் தேதியே வாங்கி கொடுத்துட்டோம். பத்தாம் தேதிக்குள்ளே மீண்டும் இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வின்னிங்குள்ளே எதிர்பார்க்கலாங்க. சரிங்களா? ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வருது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தான் நம்ம நல்ல ஒரு வின்னிங் சூப்பர் வின்னிங் கொடுக்குறோம். எதனால் சொல்கிறேன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்த guessing மாறிடுது. அதனால் மிஷின் நம்பர்லேருந்து எடுத்து கொடுக்குற guessing தான் சக்ஸஸ் ஆகுது. அதனால் எல்லோரும் எம்சி guessing குரூப்பை பயன்படுத்திக்கோங்க. இன்னையோட M C guessing group April S M C guessing வந்து க்ளோஸ் ஆயிருங்க. நாளையிலேருந்து மே மந்த்துக்கு தான் வரும். அதை எல்லோரும் பார்த்து பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். உங்கள்கிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்குற விஷயம் அதாங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப்பையும் பயன்படுத்திக்கோங்க. நமக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் உங்கள் எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ போடுறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப் பார்த்தீங்கனாலும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.